சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய முக்கியமானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதாவது தினமும் ஒரு பதினைந்து நிமிடம் கடவுளிடம் நாம் நேரடியாக உரையாடுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைகிறது. அதனால் இதை கெட்டியமாக பிடித்துக்கொண்டு இந்த கூட்டு பிரார்த்தனையின் பலத்தை பெரிதாக்க வேண்டும். உங்களுடைய மனதில் சஞ்சலம் இல்லாமல் இருக்கும். சாய்பாபாவின் நாமம் எப்போதும் உங்களுடைய நாவில் இருக்கும். இன்றைய நாளுக்கான மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கக்கூடிய விஷயமாக இந்த பிரார்த்தனை மாறுகிறது. இந்த பிரார்த்தனை ஒரு விஷயம் நாம் காலையிலேயே செய்வதனால் நிச்சயமாக அனைவர் மீதும் நமக்கு ஒரு நேர்மறை எண்ணங்கள் வர தொடங்குகிறது. அவர்கள் நமக்கு தவறு செய்தவர்களாகவே இருந்தாலும் நிச்சயமாக ஏதாவது ஒரு மூலத்தில் நமக்கு அவர்கள் மீது நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் வருகிறது. யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லதாக செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்குகிறது. நாம் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் மிகவும் பலப்பெற்று சென்று கொண்டிருக்கிறது. இதை முறையாக கையில் எடுத்து மிகச் சரியாக கையாளுவோம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனையை பார்ப்போம். முதலாவதாக sai நரசிம்மன். இவங்களோட தங்கச்சியோட பேர் அற்புதம். இவங்க வந்து உடம்புல பல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு நோய் இருந்தாலே ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நிறைய நோய் இருக்கும்போது நிச்சயமாக ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும் எப்போவுமே. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எந்த விதமான நோயாக இருந்தாலும் கூடிய விரைவில் ஒவ்வொரு நோயாக சரியாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சரஸ்வதி. இவங்களுக்கு கை ரொம்ப வலியாக இருக்குது. கை வலியால் நிம்மதியாக தூங்க முடியாமல் அவதிப்படுறாங்க. இவங்களுக்கு கையில் என்ன பிரச்சனைன்றதை சாயப்பா கண்டறிஞ்சு நிச்சயமாக அந்த பிரச்சனையை வந்து சீக்கிரமாக முடித்து இவங்களுக்கு ஒரு நிம்மதியான உறக்கத்தையும் வாழ்க்கையையும் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சாந்தி. இவங்களுக்கு ரொம்ப நாளாகவே முடக்குவாதம் இருக்குது. இந்த முடக்குவாதம் வரக்கூடாது, அப்படியே இருந்தாலும் இதனால் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து எல்லாமே சரியாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த முடக்குவாதத்தினால யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ நிச்சயமாக இதை ஒரு பொது பிரார்த்தனையாக மாற்றி யார் யாருக்கெல்லாம் இந்த முடக்குவாதத்தினால பிரச்சனை வருதோ அவங்களுக்கு எல்லாமே சீக்கிரத்திலேயே குணமாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா அந்த முடக்குவாதம்ன்றது நம்ம கூட யாராவது ஒருத்தங்க எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறும். அப்படி இருக்கும்போது நம்மளால் அவங்களுக்கு வேலை கெடுதுன்ற விஷயம் நம்ம மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால யாரோ ஒருத்தங்களை நம்பி நம்ம இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால இந்த முடக்குவாதம்ன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இது யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ கூடிய சீக்கிரத்தில் இந்த முடக்குவாதத்துலேருந்து ஒரு விடுப்பு விடுவிப்பு வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக அனிதா, இவங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் படித்ததெல்லாம் மனசில் ஈஸியாக பதியணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டுதல் வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக இவங்க என்ன படித்தாலும் அது மைண்டில் வந்து இருந்து இவங்க எக்ஸாம் எழும்போ எழுதும்போது ஞாபகத்தில் இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக சாயப்பா இவங்களோட எக்ஸாமுக்கு ஏதாவது ஒரு மூலமாக ஒரு அதிசயத்தை நடத்தி இவங்க அந்த எக்ஸாமில் வெற்றி பெறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இவங்களோ இவங்களோட சொந்தக்காரங்களா இல்லை இவங்களோட ஹஸ்பண்டான்னு தெரியல, சதானந்தம், இவங்களுக்கு குடி பழக்கம் இருக்குது. இந்த குடி பழக்கத்துலேருந்து இவங்க சீக்கிரமே விடுவித்து வந்து இவங்களோட வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். சாயப்பாவே ஒரு குழந்தையா பிறந்து இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக புனிதா அம்மா, இவங்களோட பொண்ணுக்கு பிப்ரவரி மாதம் டெலிவரி டேட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம், இப்போது two thousand twenty five two thousand twenty சிக்ஸில் பிப்ரவரி மாதம் டேட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து டெலிவரி அப்போது எந்த விதமான கிரிட்டிக்கல் கண்டிஷன்ஸும் போகக்கூடாது. குழந்தை அழகாக வெளியில் வந்துடணும். அப்படியே கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் போச்சுனாலும் சாயப்பா மருத்துவரோட மருத்துவராக களம் இறங்கி அந்த குழந்தைய அழகாக இந்த பூமிக்கு கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட அந்த உணவு குழாய் வந்து குழந்தைக்கு போகும்போது அந்த உணவு குழாயில் சில ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபுட் டியூப்பில் ஒரு ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால குழந்தைக்கு வந்து சரியாக சாப்பாடு கொடுக்க முடியல, வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த பாப்பாவுக்கு வந்து சரியான சாப்பாடு கொடுக்க முடியல, சில ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான ப்ரெஷராக இருந்தாலும் நிச்சயமாக சாயப்பா உடனே அதை சரி செஞ்சு அந்த குழந்தைக்கு சாப்பாடு கிடைக்கணும். நல்ல நேரத்தில் நல்லபடியாக எல்லா ஆரோக்கியமான சாப்பாடும் அந்த குழந்தை சாப்பிட்டுட்டு நிச்சயமாக அந்த குழந்தை எவ்வளவு வெயிட் இருக்கணுமோ அந்த வெயிட் அளவுக்கு அந்த குழந்தை வெளியில் வந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக ஃபுட் டியூப்பில் எந்த விதமான ப்ரெஷர் இருந்தாலும் அது விடுவிக்கப்படும் சாய்பாபாவின் அருளால். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அழகாக அந்த கொல குழந்தை வெளியில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் புனிதா அம்மாவோட அண்ணா மகன், அவங்களோட பேர் வந்து அண்ணா மகள், அவங்க பேர் வந்து வாதி. அவங்களுக்கு வந்து முப்பத்தைந்து வயசு ஆகுது. அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் நடக்காமல் இருக்குது. நிச்சயமாக ஊர் போற்றும்படி, ஊர் ஆசீர்வதிக்கும்படி அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பிரம்மாண்டமாக நடக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக அவங்களுடைய அக்கா மகன், அவங்க பேர் வந்து பரதன். அவங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகுது. அவங்களுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. நிச்சயமாக இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும். கல்யாணம் ஆகி ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக காஞ்சனா அம்மா, அவங்களோட அம்மாவுக்கு பாடி சீக்கிரமாக குணமாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எந்த விதமான நோயில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றது தெரியல, எந்த விதமான பிரச்சனை இருக்குதுன்னு தெரியல. இவங்களோட உடம்பு எந்த விதமான பிரச்சனை இருந்திருந்தாலும் நிச்சயமாக சீக்கிரமாக குணமாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக கோமதி அசோக்குமார், இவங்களுக்கு உடம்புல நிறைய வலி இருக்குது, கையில் கை வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாடி அடிக்கடி டயர்ட் ஆகிட்டே இருக்குது. நிறைய மருந்து எடுத்தும் பார்த்துட்டாங்க, ஆனால் எதுவுமே வந்து இவங்களுக்கு யூஸ் ஆகலை, ஒரு ஃபுல் க்யூர்னஸ் கிடைக்கல, முழுசாக குணமாகலை. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக சாயப்பா இவங்களுக்கு எந்த விதமான வலி அவங்களோட உடம்புல இருந்தாலும், எவ்வளோ பெரிய டயர்ட் இருந்தாலும் நிச்சயமாக அதை எல்லாத்தையுமே எடுத்து சாய்பாபாவின் அருளால் இவங்களுடைய பழைய உடம்பு இவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த குடும்பத்துக்கு இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தங்க. அப்படி இருக்கும்போது இவங்க டயர்டாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக அங்கே எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால நிச்சயமாக இவங்களுக்கு சீக்கிரமாக குணப்படுத்தி சீக்கிரமாக எல்லா வலியும் பறந்து போகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சந்திரகலா சிவகுமார், இவங்களோட மகன் பிரணவன், இவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டுதல் வச்சுருக்காங்க. நிச்சயமாக இவங்களுக்கு எந்த விதமான வேலை, எந்த விதமான துறையில் கேட்குறாங்களோ அந்த துறையில் இவங்களுக்கான வேலை நிச்சயமாக கிடைக்கணும். அந்த வேலையில் செஞ்சு சேர்ந்து அந்த வேலையை செஞ்சு நிச்சயமாக இவங்க வந்து அடைய முடியாத தூரத்தையும் மைல்களையும் அடைய வேண்டும். அந்த மாதிரி பார்த்து இவங்களோட வாழ்க்கையை வந்து இவங்க கரை சேர்த்தி ஒரு மைல் கல்லாக வந்து இவங்க வந்து நிற்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ஜெயலக்ஷ்மி பாபு, இவங்களோட சிஸ்டரோட மாமியாருக்கு ஏஜ் வந்து நைன்டி ஃபைவ். இவங்க வந்து ஸ்டெப்லேருந்து கீழே விழுந்து எலும்பு வந்து ஃப்ராக்சர் இருக்குது, போன் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. நிச்சயமாக இவங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த போன் ஃப்ராக்சர் ஆயிருந்தாலும் சீக்கிரமாகவே அது எல்லாமே சரியாகி நிச்சயமாக இவங்க சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழணும். தொண்ணூத்தஞ்சு வயசில் இருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் சாயப்பாவோட அருளால் அவங்க வந்து காப்பாற்றப்பட வேண்டும். எலும்பு முறிவு சீக்கிரமாக சரியாகணும். அடுத்ததாக எழிலரசி, இவங்களோட குழந்தைக்கு, அதாவது இவங்களோட பொண்ணுக்கு மேரேஜ் ஆகணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்கிறாங்க. நிச்சயமாக சாயப்பாவின் அருளில் இவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும். இன்றைக்கான பொது பிரார்த்தனைகளை பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் இவ்வளவு வயசாயிருச்சு, இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்கிறாங்களோ, அது மட்டும் இல்லாமல் உலகளவில் யார் யாருக்கெல்லாம் இவ்வளோ ஏஜ் ஆகியுமே இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கோ, நிச்சயமாக அவங்களுக்கு எல்லாமே கூடிய விரைவில் ஒரு மங்கள செய்தி, மங்களகரமான செய்தி அவங்களோட குடும்பத்தில் நடக்கணும். அந்த ஒரு கல்யாணம் நடக்கணும். அந்த கல்யாணத்தின் மூலமாக விட்டு போன குடும்ப உறவுகள் எல்லாமே சேரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ கணவர்மார்கள் மனைவி இல்லாமல் தனியாக நின்று அவங்களோட குழந்தைய வளர்த்தி வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அந்த கணவர்மார்களுக்காகவும் நம்ம வேண்டுதல் வச்சுக்கலாம். நிச்சயமாக ஒரு குழந்தைய வளர்க்குறது கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் மனைவிமார்கள், எத்தனையோ மனைவிமார்கள் கணவர்மார்கள் இல்லாமல் தனியாளாக நின்று அவங்களோட குழந்தைய வளர்த்திட்டு இருக்கிறாங்க. அவங்க தேவை அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா விஷயமுமே சீக்கிரமாக கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் கஷ்டங்களும் அவங்களுக்கு இருந்தாலும் அவங்களோட குழந்தை மூலமாக சந்தோஷத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஜெயவாணி அம்மா ஏற்கனவே வச்சுருந்த ப்ரேயர் படி இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் ஆறு மணிக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கிறாங்க. நிச்சயமாக எந்தவித கஷ்டமும் இல்லாமல் அந்த குழந்தை வெளியில் வந்து இன்னைக்கு பிறக்க போகிற அந்த குழந்தைக்கு நிச்சயமாக இந்த சமூகம் போற்றும்படி, ஊர் போற்றும்படி ஒரு குழந்தையாக இருக்கணும். சமூகத்துக்கு எந்த விதமான சீர்கேடும் அந்த குழந்தையால் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக அந்த குழந்தை ஊர் போற்றும் நல்லவங்களாக இருக்கும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். சாயப்பாவே இன்னைக்கு குழந்தையாக பிறக்க போகிறார். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ அம்மாமார்களுக்கு இன்னைக்கு இந்த குழந்தை பிறக்க இருக்குது. நிச்சயமாக அந்த குழந்தை எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் வெளியில் வந்து இந்த உலகத்தை பார்க்கணும், இந்த உலகத்தோட சத்தத்தை கேட்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான கஷ்டங்கள் யார் யாருக்கு எப்படி எப்படி இருந்தாலும் நிச்சயமாக அவரவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப எல்லா கஷ்டங்களும் மறைந்து அவங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஒரு வசந்த காலமாகவும் மாறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எத்தனையோ உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய மனுஷங்க இருக்கிறாங்க. எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் காசு இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் வெயிட் பண்ணுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மூலத்தில் சாயப்பா வந்து போய் அந்த காசை கட்டி அந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும். எத்தனையோ பேருக்கு இன்றைக்கி நிறைய ஆப்ரேஷன் நடக்க இருக்குது. நிச்சயமாக அந்த ஆப்ரேஷன் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். எத்தனையோ பேர் அவங்களுடைய காரில் ஊருக்கு போயிட்டு இருப்பாங்க. ஊருக்கு போகிற வழியெல்லாம் அவங்களுக்கு நிறைய விதமான இடையூறுகளும் கஷ்டங்களும் விபத்து ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கள எல்லாத்தையுமே சாயப்பா அவங்களோட காருக்கு முன்னாடி நின்று அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் நேற்றும் இன்றும் நிறைய பேர்த்துக்கு விபத்து நடந்திருக்கும். விபத்து நடந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருந்திருப்பாங்க. நிச்சயமாக அவங்க எல்லாருமே விரைவில் குணமடையணும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷங்களும் அவங்களோட குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. எந்த விதத்துலேயும் அவங்க அந்த குடும்பத்துக்கு உதவலைன்னாலும் எமோஷ்னல் சப்போர்ட்டாவது அந்த குழந்தை அந்த குடும்பத்துக்கு வந்து அத்தனை பேர் விபத்துக்குள்ளானவர்கள் அத்தனை பேர்களும் நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் தேவையாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள எல்லாத்தையுமே குணப்படுத்தி நிச்சயமாக விரைவில் குணமடைந்து அவங்களோட குடும்பத்துடன் அவங்க சேரணும். குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அத்தனை கணவர்மார்களுக்காகவும் ஒரு பொது பிரார்த்தனை வச்சுக்கலாம். நிச்சயமாக அவங்க எல்லாமே திருந்தி அவங்க மறுபடியும் பழைய மாதிரி அவங்களோட குடும்பத்தில் சேர்ந்து வாழணும். இன்னைக்கு பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுற அத்தனை பேர்களுக்கும் சாயப்பாவுடைய விஷஸ் இருக்குது. நிச்சயமாக இவங்களோட வாழ்க்கை இன்னும் மேம்பட்டு கொண்டு போய்கொண்டே இருக்கும். இப்போது வரை அவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக கூடிய விரைவில் உங்களுக்கு எல்லா கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து முழுமையாக குணமடைந்து அவங்களுடைய வாழ்க்கை மேலோங்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா நம்ம நாளுக்கு நாள் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எத்தனையோ நமக்கு தெரியாத கண்ணுக்கு தெரியாத பிரார்த்தனைகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் இந்த பிரார்த்தனைகளை நம்ம செய்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கவங்க கூடிய ஒவ்வொருத்தங்களுடைய மன கஷ்டங்களும் மனக்குமுறல்களும் மன பிரார்த்தனைகளும் நிறைவேற வேண்டும். சாய்பாபாவின் அருளால் எல்லா கஷ்டங்களும் நீங்கி நிச்சயமாக நல்வாழ்வு பெற வேண்டும் என்பது நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ப்ரேயர் வச்சுருக்கிறீங்க. நிச்சயமாக நம்ம வந்து இன்னைக்கு வைக்கலைனாலும் அடுத்தடுத்த நாளில் கண்டிப்பாக அந்த ப்ரேயரை பார்த்து வச்சிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கமெண்ட்டில் வைக்கிறீங்க. அந்த கமெண்ட்டில் வச்சதுக்கப்புறமும் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் போய் பாருங்கள் அந்த கமெண்ட்டில் இருக்குதான்னு. ஏன்னா யூடியூப் சைட்லேருந்து சில செட்டிங்ஸ்னால ஆட்டோமேட்டிக்காக அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதனால ஒரு வேளை நீங்கள் வச்ச கமெண்ட் வரல அப்படின்னா நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் டெய்லியும் ஒரு மத்தியான வேலையிலையோ இல்லை காலையில் வேலையோ காலையில் ஒரு பத்து பத்தரை மணி இல்லை பதினோரு மணிக்குள்ளே இல்லை பன்னெண்டு மணிக்குள்ளாக ஒரு போஸ்ட் நம்ம போடுவோம், நாளைய நாளுக்கான பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி.
அந்த பிரார்த்தனை அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் வைங்க. சப்போஸ் வந்து நீங்கள் வச்ச கமெண்ட் டெலீட் ஆகுதுன்னா ஒரே மாதிரியாக வைக்காமல் கொஞ்சம் வேறு மாதிரி டைப் பண்ணி வைங்க. ஏன்னா ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா யூடியூப் சைட்லேருந்து கமெண்ட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. அதுக்காக தான். இப்போது உதாரணத்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்னுடைய மகளுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய வாட்டி கமெண்ட் போட்டிங்கன்னா அது ரிப்பீட்டட் கமெண்ட்னு சொல்லி டெலீட் பண்ணிடுறாங்க. அதனால் என்னுடைய மகள் இவங்களோட பேருக்கு இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, குழந்தை சீக்கிரமாக பிறக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டீட்டெயில்டாக மாற்றி வைங்க. நிச்சயமாக அந்த கமெண்ட் இருக்கும். ஏன்னா நிறைய பேர்த்தோட ப்ரேயர் வந்து மிஸ் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால எல்லா புரியுது, எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் போட்ட கமெண்ட் இருக்குதான்னு மட்டும் ஒரு வாட்டி கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நாளில் வரக்கூடிய ப்ரேயரில் நிச்சயமாக எல்லாருடைய ப்ரேயரும் வாசிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.